நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்முடைய இந்த சேனலில் செம்மறியாடு வெள்ளாடு தொடர்பான பதிவுகளை தான் நம்ம போட்டு வரோம். உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனல் இடம் பெறணும்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், நீங்கள் எதை விற்க போகிறீங்களோ அதை தெளிவாக ரெண்டு நிமிஷத்துக்கு குறையாமல் ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க நண்பர்களே. உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனலில் இடம்பெறும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. உங்களை வாட்ஸ்அப் சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் குரூப்பில் நான் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மேலே வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற அந்த ஆடுகள் விற்பனைக்கு இருக்குது, அதை பற்றின டீட்டெயிலை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வீடியோவுக்கு ஒரு தகவல் அப்படின்ற அடிப்படையில் நம்ம குடற்புழுநீக்கம் பற்றின, அதாவது Deworming பற்றின தகவல்களை பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி மேலும் ஒரு தகவலை நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த ஆடுகளை பற்றின தகவலை பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஆடுகள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. மொத்தம் வந்து அஞ்சு இருக்குது. இதில் மூணு கெடா, ரெண்டு பெட்டாடு. இது எல்லாமே ஒரிஜினல் கொடியாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எட்டயபுரம் சந்தையில் போய் வாங்கிட்டு வந்தது அப்படின்ற தகவலையும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதில் பெருசாக இருக்கிற அந்த ஒரு கெடா மட்டும் நாலு பல்லு போட்டிருக்கு. மீதி ரெண்டு கெடாக்களும் ரெண்டு பல்லில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. பெட்டாடும் கூட ரெண்டு பல்லு போட்டிருக்கு. ரேட்டு பற்றி என்ன சொன்னார் அப்படின்றது அவருடைய வாய்ஸ் ரெக்கார்டே நம்ம கேட்டுடலாம்.
நாலு ஆடு வந்து சார் ரெண்டு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. இப்போ தான் போட்டிருக்கு பல்லு. அந்த ஒரு ஆடு மட்டும் நாலு பல்லு, பெரிய கிடா மட்டும் நாலு பல்லு இருக்குது சார். நாலு பல்லு கடை வந்து பதினாறாயிரம் சொல்கிறேன். ரெண்டு பல்லு கடை எல்லாம் பதிமூணாயிரம் சொல்கிறேன். அது ரெண்டும் அது பெட்டை ஒன்று ஒன்று பன்னெண்டாயிரம் சொல்கிறேன்.
ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது, விலை பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லைவ் வெயிட் பற்றியெல்லாம் எதுவும் சொல்லலை. நீங்கள் மேற்கொண்டு தகவல்கள் வேணும்னா கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். சாரோடைய நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இப்போ Deworming பற்றின தகவலுக்கு வருவோம். லாஸ்ட் வீடியோவில் Deworming மெடிசின்ஸ் மூணு வகைப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. எண்டு ஸ்க்ரீனில் வேணால் அந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ வந்து மட்டன் யூனிட், bakrid யூனிட் இதுக்கெல்லாம் வந்து எப்பப்போ நம்ம வந்து Deworming பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். மட்டன் யூனிட்டுனா நம்ம ஒரு மூணு மாதம் மட்டும் வளர்த்து விற்கிறது. அதாவது கெடா குட்டிகளை மட்டும் வாங்கி மூணு மாதம் வளர்த்து, மூணு மாதம் அல்லது ஒரு நூறு நாள் வளர்த்து விற்கிறது, இதை மட்டன் யூனிட்டுன்னு சொல்கிறோம். bakrid யூனிட் அப்படின்றது கூட ஏறக்குறைய மட்டன் யூனிட் மாதிரி கெடா குட்டிகளை வாங்கி நம்ம வளர்த்து விற்கிறது தான். ஆனால் கூடுதலான நாட்கள், கூடுதலான மாதங்கள் நம்மக்கிட்ட அந்த கெடாக்கள் வளரும். இந்த மாதிரியான கெடா குட்டிகளுக்கு நம்ம மாதத்துக்கு ஒரு முறை Deworming பண்ணிடுறது நல்லது.
Deworming மெடிசன்ஸ் வந்து மூணு வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம். ஒன்று வந்து பென்சாமிடாசோல்ஸ், ரெண்டாவது இமிடாசோ தயாசோல்ஸ், மூணாவது மேக்ரோசைக்ளிக் லாக்டோன்ஸ் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு குரூப்லேயும் நிறைய மெடிசன்ஸ் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். இப்போ மூணு மாதம் தான் நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா இந்த மூணு குரூப்லேயும் ஒவ்வொரு மெடிசனை நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்ம கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு மந்த்து நம்ம அல்பண்டோசோல் கொடுத்தோம்னு சொன்னால் ரெண்டாவது மாதம் லெவாமிசோல் கொடுக்கலாம், மூணாவது மாதம் ஐவர்மெக்டின் கொடுக்கலாம். சீசனை பொறுத்து நம்ம மாற்றிக்கலாம், தேவையை பொறுத்து மாற்றிக்கலாம். தேவையை பொறுத்து மாற்றிக்கிறது அப்படின்னு சொன்னால் குட்டி வாங்கிட்டு வந்தோம், வாங்கிட்டு வந்த உடனே பார்க்கும்போது ரேஷஸ் இருக்குது, அதில் தெள்ளு பூச்சி இருக்குது, உண்ணி இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம ஐவர்மெக்டினோ அல்லது டோராமெக்டினோ போடுறது பெட்ரு. அப்படி இல்லை நல்லா தான் இருக்குது அப்படின்னும் போது நம்ம அல்பண்டோசோல் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அடுத்து லெவாமிசோல் கொடுத்துட்டு கடைசியாக நம்ம ஐவர்மெக்டின் கொடுக்கலாம். அதுவே நம்ம மூணு மாதத்துக்கு மேலே வளர்க்குறோன்னா, உதாரணத்துக்கு ஒரு ஆறு மாதம் நம்ம வளர்க்க வேண்டியது வருது அப்படின்னு சொன்னால் முதல் மூணு மாதத்துக்கு ஒவ்வொரு குரூப்லேருந்தும் ஒவ்வொரு மெடிசனை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ நாலாவது மாதம் வருது. இப்போ இங்கே தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. இந்த நாலாவது மாதத்தில் நம்ம கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு மாதம் நம்ம பென்சிமிடாசோல் குரூப்லேருந்து அல்பண்டோசோல் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அதே மருந்தை நாலாவது மாதமும் கொடுக்கக்கூடாது. இன்டர் குரூப் சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அல்பண்டோசோல் கொடுத்தோன்னு சொன்னால் அடுத்து நம்ம ஃபென்மெண்டோசோல் கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது எல்லா விதமான புழுக்களும் கட்டுப்படும், ஆடுகளும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி மேக்ரோசைக்ளிக் லாக்டோன்ஸ் அப்படின்னு சொல்கிற அந்த குரூப்பில் பார்த்திங்கன்னா ஐவர்மெக்டின், டோராமெக்டின் ரெண்டு தான் அதிகமாக புழக்கத்தில் இருக்குது. ஒரு முறை ஐவர்மெக்டின் கொடுத்தா அடுத்த முறை நம்ம டோராமெக்டின் கொடுத்துக்கலாம். இன்னொரு குரூப் பார்த்திங்கன்னா இமிடாசோதியாசோல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதில் அதிகமாக புழக்கத்தில் இருக்குது லெவாமிசோல். இதை மட்டும் நம்ம ஒவ்வொரு முறையும் அதையே தான் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும். சில காம்பினேஷன்ஸ் மெடிசன்ஸ் வருது, அந்த காம்பினேஷனில் வேணால் நம்ம மாற்றி கொடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்லியிருக்கிற மெடிசன்ஸ் எல்லாமே என்னுடைய அனுபவத்தில் நான் பயன்படுத்துகிறதா சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி கிளியர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது நல்லது. அடுத்தடுத்த வீடியோவில் இந்த Deworming பற்றின அடுத்தடுத்த தகவல்களை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் கூட லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள்.